நான் இராணுவத்தில் இருந்தபோது துப்பாக்கி சூட்டிற்கு இலக்கானதால் அதன் பிறகு நான் இராணுவத்திற்கு செல்லவில்லை என அனுராதபுரம் பெண் வைத்தியரை கொடூரமாக பலாத்காரம் செய்ததாக கூறப்படும் சந்தேக நபர் வாக்குமூலம் அளித்துள்ளார். அதன் பிறகு பௌத்த மதகுருவாக வேண்டும் என நினைத்து காவி உடை தரித்து பின்னர் அதனையும் கைவிட்டதாகவும் சந்தேக நபர் தெரிவித்துள்ளார். அதன் பிறகு குற்ற செயல் ஒன்றிற்காக சிறை செல்ல நேர்ந்ததாகவும் பின்னர் பிணையில் விடுதலையாகி வரும்போது தான் குறித்த பெண் வைத்தியர் அவரது தங்குமிடத்திற்கு தனியாக செல்வதை பார்த்ததாகவும் தன்னிடம் பணம் இல்லாத காரணத்தினால் பணத்தை களவாடும் நோக்கத்துடனேயே அங்கு சென்றதாகவும் சந்தேக நபர் மேலும் தெரிவித்துள்ளார். சந்தேக நபரின் உடலில் அம்மா என பச்சை குத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த திங்கட்கிழமை இரவு அனுராதபுரம் வைத்தியசாலையில் விசேட வைத்தியராக பயிற்சி பெற்று வரும் 33 வயதுடைய பெண் வைத்தியர் வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள வைத்தியர்களின் தங்குமிடத்திற்கு செல்லும் வழியில் கிரிபண்டாலகே நிலந்த மதுரங்க ரத்நாயக்க என்ற சந்தேக நபரால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தலைமறைவாகி இருந்த நிலையில் குறித்த பெண் வைத்தியரிடமிருந்து திருடியதாக கூறப்படும் தொலைபேசி சமிக்ஞையை வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். உதவிய குற்றச்சாட்டில் அவரது சகோதரியும் மற்றுமொரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.